ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க தமிழ் புக்கை வந்து 6th புக்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ வெற்றிகரமாக நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்ம வந்து 10th book 11th புக்கையும் முடிச்சிட்டோம். ஸோ ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டையும் பார்த்தோம், 6 to 10 revision டெஸ்ட்டையும் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 12th Tamil book தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதை பார்த்துட்டோம் அப்படின்னா ஸோ தமிழ் வந்து நம்ம முழுசாக வந்து கம்ப்ளீட் பண்ண ஒரு ஃபீல் வந்து வந்துருங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு பக்கம் நம்ம ஓல்டு புக்கும் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுவும் தமிழ் இருக்குங்க, அது கொஞ்சம் பெண்டிங் ஆயிருக்கு. அதே போல் பாலிட்டி டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட்டிருக்கணும். ஓகேங்களா? ஸோ எதிர்பாராத விதமாக ரிலேஷன் ஒருத்தவங்க வந்து தவறிட்டதால என்னால் வந்து நேற்று அந்த டெஸ்ட் வந்து போட முடியல. அந்த பாலிட்டி கொஸ்டின் ரெடியாக இருக்குது. நான் வந்து நாளைக்கு காலையில் வந்து அந்த பாலிட்டிக்கான கொஸ்டின்ஸ் உங்களுக்கு அப்லோட் ஆகிடும். ஓகேங்களா? நாளைக்கு காலையிலங்க. ஓகேங்களா? அப்படி தெளிவாக சொல்லிடுறேன். நாளைக்கு மார்னிங் அந்த பாலிட்டிக்கான 100 கொஸ்டின்ஸ் இருக்குங்க. 100 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகிடும். நீங்கள் அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்குலேருந்து நம்ம என்ன பண்ணிடலாம், அப்படியே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ தான் நான் ஃப்ரீயான, அதனால் என்ன பண்ணிடுறேன், நான் வந்து அதுக்கு அந்த வீடியோ இப்போ தான் போட முடிஞ்சுதுங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம 12th book தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். 12th பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 8 யூனிட் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ 8 யூனிட் இருந்தால் எப்பவும் போல என்ன பண்ணலாம், இந்த 1 வீக்கில் 12th புக்கே முடிச்சிடலாம். ஒரு ஒரு நாளைக்கு 2 2 யூனிட்டாக நம்ம முடிச்சோம் அப்படின்னா ஸோ இந்த புக்கையும் நம்ம 12th புக்கையும் நம்ம பண்ணிடலாம், இந்த வீக்கோட முடிச்சிடலாங்க. சரிங்களா? சரிங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் யூனிட் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்ற ஃபர்ஸ்ட் யூனிட். ஸோ என்னைக்கு அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், புக்கில் கூட ஒரு பென்சில் வச்சு நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு பொறுத்தவரையிலும் 26/8/2024. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் 2 ஏழுங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு எத்தனை மணிக்கு சார் நடக்கும் அப்படின்னா எப்பவும் போல தான். ஓகேங்களா? 7 மணிக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு. ஓகேங்களா? ஸோ லைவ் டெஸ்ட் இல்லை. ஓகேங்களா? அதை நான் கிளியர் பண்ணிடுறேன். லைவ் டெஸ்ட் இல்லைங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்னா, லைவ் டெஸ்ட் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்க. லைவ் டெஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ்லாம் மறையுது, கொஞ்சம் வந்து இதுவாகுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் அப்படியே அதை என்ன பண்ணலாம், டெஸ்ட்டாக நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ 7 PM வந்து இப்போ ஃபர்ஸ்ட் இயலும், 9 PM வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இயலும் நடக்கும். சரிங்களா? ஸோ இதில் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டிலே ஆகலாம் அந்த அப்லோட் டைமிங். மற்றபடி உங்களுக்கு வந்து 7 to 7:15க்குள்ளேயும் 9 to 9:15க்குள்ளே வந்து வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும். அடுத்து 3 4 யூனிட். ஓகேங்களா? மூணாவது யூனிட், நான்காவது யூனிட். இதை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 27ங்க. ஓகேங்களா? 27/8/2024 நாளைக்கு என்ன பண்ணுவீங்க, மூணாவது யூனிட்டும் நாலாவது யூனிட்டும் வந்து நாளைக்கு வந்து டெஸ்ட் எழுதிருவீங்க. ஓகேங்களா? செவ்வாய்க்கிழமை அதே போல தான் அது 7 மணிக்கு வந்து மூன்றாவது யூனிட்டு, 9 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது யூனிட், அடுத்து ஐந்தாவது யூனிட், ஆறாவது யூனிட். அதே தாங்க 28/8/2024 புதன்கிழமை. ஓகேங்களா? புதன்கிழமை என்ன பண்ணுவீங்க, ஐந்தாவது யூனிட்டு 7 மணிக்கும், ஆறாவது யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா 9 மணிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை டெஸ்ட் எழுதிருவீங்க. ஓகேங்களா? அப்போ புதன்கிழமையோட 6 யூனிட் முடியுதுங்களா? அடுத்து பாருங்க 7 8 2 யூனிட் தான் இருக்கும். இது என்னைக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 29/8/2024. சரிங்களா? இது வந்து இன்னைக்கு வியாழக்கிழமை, ஓகேங்களா? வியாழக்கிழமை விழா 7 இயல் 8, ஓகேங்களா? இன்னைக்கு என்ன பண்ணுதுங்க? 12th book வந்து நான் நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகுது, ஓகேங்களா? அப்போ இந்த வாரம் வியாழக்கிழமையோட நம்ம 12th book complete பண்ணுறோம். எப்பவும் போல் ஃப்ரைடே என்ன பண்ண போகிறோம்? ஃப்ரைடே 12th வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டு நம்ம அப்படியே ரிவிஷன் டெஸ்ட் எழுதி முடிச்சிருவோம். அப்போ இந்த வீக் ஃப்ரைடேவோட நம்ம என்ன பண்ணணும்? 6 to 12 புக்கை ஃபுல்லாகவே கவர் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஸோ +1 +2 ஒரு ரிவிஷன் டெஸ்ட் பார்க்க போகிறோம். அப்புறம் 6 to 12 சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்? முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சரிங்க. ஸோ உங்களுக்கு அது கண்டிப்பாக வந்து இது பயங்கர யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ அதனால் இது என்ன பண்ணீங்க, இது 12த்தையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கான்ஃபிடன்ட் லெவல் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அதில் இந்த டெஸ்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. ஸோ இன்னைக்குலேருந்தே வந்து டெஸ்ட் ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால் இன்னைக்கு வந்து முதல் 2 யூனிட் வந்து நீங்கள் படிச்சிருங்க. சரி, நான் வீடியோ ஒன்றும் முதல்ல நான் அப்லோட் பண்ணிடணும். ஸோ என் சூழ்நிலையால் பண்ண முடியல. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த டைமுக்குள்ளே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணினா கூட என்ன பண்ணலாம்? ஸோ 2 ஏழை வந்து நீங்கள் கவர் பண்ணிட முடியும், ஓகேங்களா? ஸோ முதல்ல ஒரு ஏழு அட்டன் பண்ணிட்டு கூட இன்னொரு ஏழு கூட அடுத்த வீடியோ அப்லோட் ஆகிறதுக்குள்ள நீங்கள் என்ன பண்ணலாம்? படிச்சிட முடியும். ஸோ உட்காந்து படிங்க. இந்த வீடியோ பார்த்த உடனே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ சொன்ன டேட்டு குறித்து வச்சுங்க. 12th full test முடிக்கிறோம். அதுக்கப்புறம் நான் 11th 12th full test ஒரு டெஸ்ட்டு சொல்லுவேன். அதுக்கப்புறம் நம்ம டைம் எப்படி இருக்குதுன்ற பொறுத்து 6 to 12 full test சொல்லிக்கிறோம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஓல்டு புக்கே நம்ம வந்து இன்னைக்கு டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் எப்பவும் போல, ஓகேங்களா? பாலிட்டி வந்து நாளைக்கு உங்களுக்கு வந்து வீடியோ வந்துடும். பாலிட்டி வந்து அந்த 100 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும், ஓகேங்களா? ஸோ thank you guys. இதே போல் இந்த வீக்கான ஜிகே டெஸ்ட் என்ன அப்படின்றத நான் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you guys. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும்.